இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் 29. சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளின் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றான். லூக்கா 19வது அதிகாரம் 8வது வசனம். அநேகர் தற்காலத்தில் சகேயுவை போல் செய்யாமல் அநேக காரியங்களில் தங்களுடையதல்லாத அயலாருடைய உடைமைகளை தாங்களே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகுதியான தங்களது நேரத்தையும் திறமையையும் சொத்தையும் தேவனுக்கென்று அர்ப்பணிப்பதில்லை. சகேயு ஒரு யூதனாக இருந்தான். அவன் நியாயப்பிரமாணத்தின்படி 10ல் ஒரு பங்கை கொடுக்க வேண்டிய கடமையில் இருந்தான். ஆனால் அவன் அதையும் மீறி தன்னுடைய உடைமைகளில் சரி பாதியை ஏழைகளுக்கு கொடுத்தான். கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிலர் நம்மை கேட்கிறார்கள். யூதர்களை காட்டிலும் மேலாக 10ல் ஒரு பங்குக்கும் மேலாக நாம் கொடுக்க வேண்டும் என்பதே நமது பதில். நாம் புரிந்து கொண்டவரை சகேயு கூட முழுமையான பலியை செலுத்தவில்லை. ரீபிரிண்ட் 3849.
வணக்கம், இது நம்ம ஆழமான பார்வை.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் கொஞ்சம் பழையது. ரீபிரிண்ட் 3849னு சொல்றாங்க. இது லூக்கா 19:8, அதாவது சகேயு சொன்னாரே அந்த அறிக்கையை பத்தின ஒரு குறிப்பிட்ட காலத்து பார்வை.
ஆமா, சகேயோட அந்த ப்ரொஃபார்மான அறிக்கை.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரத்தோட கண்ணோட்டத்துல இருந்து சகேயு செஞ்சதுல தாராள குணம், அர்ப்பணிப்பு பத்தி என்ன கத்துக்கலான்னு பாக்குறது.
சரி.
சரி, கொஞ்சம் உள்ள போலாமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சகேயு.
இந்த வரி வசூலிச்சவர் இல்லையா?
ஆமா, பெரிய பணக்காரர். இயேசுவ சந்திச்சதும் அவர் வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு.
பெரிய மாற்றம் அது.
அந்த மாற்றத்தோட வெளிப்பாடுதான் லூக்கா 19:8 இருக்கிற அந்த வார்த்தைங்க.
ஆமா, ஆண்டவரே, இதோ என் ஆஸ்திகள்ல பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கறேன்.
நான் ஒருத்தர்கிட்ட எதையாவது அநியாயமா வாங்கியிருந்தா 4 மடங்கா திருப்பி கொடுக்கறேன்.
இது சும்மா பேச்சு இல்ல, ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, யோசிச்சு பாருங்க, பணக்காரனோட சொத்துல பாதி. அது சாதாரண அர்ப்பணிப்பு இல்லையே.
நிச்சயமா இல்ல. அந்த காலத்துல இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
இங்கதான் அந்த ரீபிரிண்ட் 3849ஓட பார்வை கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு.
மாமா, அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சகேயு செஞ்சதை பாராட்டினாலும் இன்னைக்கு நாம, அதாவது பல பேரு இந்த மாதிரி ஒரு முன்மாதிரிய சரியா பின்பற்றலன்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? எப்படி?
ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒன்னு, மத்தவங்களுக்கு சேர வேண்டியதை நாம ஏதோ ஒரு விதத்துல புடிச்சு வச்சுக்கிறோமா.
அது பணமா இருக்கலாம் அல்லது வேற ஏதாவதா?
பணமா இருக்கலாம், அங்கீகாரமா இருக்கலாம், இல்ல ஒரு உதவியா கூட இருக்கலாம். ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கிற செல்வம், நேரம், திறமை இதையெல்லாம் கடவுளுக்காகவும் மத்தவங்களுக்காகவும் போதுமான அளவுக்கு நாம அர்ப்பணிக்கிறது இல்லையா.
ஆமா. சரி சரி.
சகேயுவோட மாற்றம் பாருங்க, எவ்வளவு உடனடியா இருந்துச்சு, பகிரங்கமா இருந்துச்சு.
ஆமா, அதுக்கு பெரிய விலை கொடுத்தாரு.
அந்த காலத்து சமூகத்துல இது எவ்வளவு பெரிய செய்தியா போயிருக்கும்.
இத வந்து அந்த காலத்து சட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்தா இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
யூத சட்டம்.
ஆமா, சட்டம் என்ன சொல்லுச்சு? வருமானத்துல 10ல ஒரு பங்கு, தசம பாகம்.
அது அவங்களோட வருடாந்திர வருமானத்திலிருந்து.
கரெக்ட். ஆனா சகேயு பாருங்க, வருமானத்துல இல்ல, அவரோட மொத்த சொத்துக்கள்ல, ஆஸ்திகள்ல, அதாவது பணம், நிலம் எல்லாம் சேர்த்து அதுல பாதிய குடுக்கறேன்னு சொன்னாரு.
இல்ல, அதுல பாதி.
இது சட்டத்தை விட எவ்ளோ அதிகம்,
பல மடங்கு அதிகம். இது வெறும் கடமை இல்ல.
இல்லவே இல்ல, இது உள்ள இருந்து வந்த மாற்றம் மாதிரி தெரியுது.
மிகச்சரி. இப்போ அந்த ரீபிரிண்ட் 3849 ஆதாரம் வந்து இத வச்சுதான் ஒரு கிறிஸ்தவரோட நியாயமான கடமையை பத்தி பேசுது.
ரீசனபிள் சர்வீஸா?
ஆமா. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நியாயமான கடமைங்கிறது யூதர்களோட தசம பாகத்தை விட ரொம்ப அதிகமா இருக்கணும்னு.
ஓ,
அது வெறும் பணத்தை மட்டும் குறிக்கல.
அப்போ வேற என்ன?
ஒருத்தரோட முழுமையான ஈடுபாடு, அர்ப்பணிப்பு எல்லாத்தையும் குறிக்குதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சரி, புரிஞ்சுது.
இத நாம கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, உண்மையான தாராள குணத்துக்கும் ஆழமான ஆன்மீக அர்ப்பணிப்புக்கும் இருக்கிற அந்த தொடர்பை நல்லா காட்டுது.
பிரிக்க முடியாத தொடர்பு மாதிரி.
ஆமா, கடமைக்காக செய்யறதுக்கும் முழு மனசோட தன்னை அர்ப்பணிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் அது நல்லா தெரியுது.
பாதி சொத்து குடுக்கறதே மலப்பா இருக்கு. ஆனா நீங்க சொல்ற அந்த ஆதாரம் இன்னும் ஒருபடி மேல போகுது போல இருக்கே.
ஆமா, கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, சகேயுவோட இந்த பெரிய தாராள குணம் கூட ஒரு முழுமையான தியாகத்தை, கம்ப்ளீட் சாக்ரிஃபைஸ குறிக்காம இருக்கலாம்னு சொல்லுது.
என்னது, இவ்ளோ செஞ்சும் அது முழுமையான தியாகம் இல்லையா? இது கொஞ்சம் நம்ப முடியலையே.
ஆமா, இது உண்மையிலேயே கொஞ்சம் ஆழமான சவால் விடுற கருத்து தான்.
அந்த ஆதாரம் ஏன் அப்படி சொல்லுது? முழுமையான தியாகம்னா என்னவா?
அந்த ஆதாரத்தோட பார்வையில முழுமையான தியாகம்னா ஒருத்தரோட சொத்து, நேரம், திறமை, எதிர்கால திட்டம்னு எல்லாத்தையும்.
எல்லாத்தையுமா?
ஆமா, எல்லாத்தையும் கடவுளுக்காகவும் அவரோட சேவைக்காகவும் முழுசா எந்த ஒளிவு மறைவும் இல்லாம அர்ப்பணிக்கிறது.
ஓஹோ.
சகேயு பாதி கொடுத்தது பெரிய விஷயம்தான், சந்தேகமே இல்ல. ஆனா மறுபாதியா அவர் தனக்காக வச்சுக்கிட்டார் இல்லையா?
ஆனா ஆமா.
அந்த ஆதாரம் வந்து அந்த மிச்சம் இருக்கிற பாதியையும் சுட்டிக்காட்டி முழுமையான அர்ப்பணிப்புனா எல்லாமே அடங்கும்னு ஒரு தீவிரமான பார்வையை முன்வைக்குது.
இது சகேயுவ குறை சொல்ற மாதிரி இல்லையே.
இல்ல இல்ல, அப்படியே சொல்ல முடியாது. இது வந்து தியாகத்தோட உச்சகட்ட இலட்சியம் எதுவா இருக்கலாம்னு ஒரு இறையியல் பார்வை, அவ்வளவுதான்.
இது ஒரு குறிப்பிட்ட காலத்து பார்வைங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி சரி. அப்போ இந்த ரீபிரிண்ட் 3849 ஆதாரத்தோட பார்வையில இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கிய பாடங்கள் என்ன? ஒன்னு, சகேயு வந்து சட்டம் கேட்டதை விட பல மடங்கு அதிகமா மனசார கொடுத்தார்.
ஆமாம், தீவிரமான தாராள குணம்.
ரெண்டாவது, இது நமக்கெல்லாம் ஒரு சவால் மாதிரி. நம்ம அர்ப்பணிப்பு, பணம், நேரம், திறமை இதெல்லாம் எந்த அளவுல இருக்குன்னு யோசிக்க வைக்குது.
நிச்சயமா ஒரு சுய பரிசோதனைக்கு தூண்டுது.
மூணாவது, இதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சகேயு செஞ்ச அந்த பெரிய செயல் கூட இந்த ஸ்பெசிபிக் பார்வையில ஒரு முழுமையான தியாகமா பார்க்கப்படல.
ஆமா, அது ஒரு ஆழமான சிந்தனைக்குரிய புள்ளி.
இது நம்மள ரொம்ப யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. அதனால கடைசியா உங்ககிட்ட கேட்க விரும்புற ஒரு கேள்வி இதுதான். இந்த பழைய ஆனா ஆழமான ஆதாரம் சொல்ற இந்த கருத்துக்கள் உங்களோட தனிப்பட்ட அர்ப்பணிப்பை பத்தி உங்களை எப்படி யோசிக்க வைக்குது?
சரி.
உங்க சொந்த வாழ்க்கையில நியாயமான சேவை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அல்லது முழுமையான தியாகம்னா என்ன?
இது வெறும் பணத்தை பத்தி இல்ல இல்லையா?
இல்லவே இல்ல. அதான் முக்கியம். இந்த ஆதாரம் நம்மள சவால் விடுறது பணத்தை பத்தி மட்டும் இல்ல, உங்களோட விலை மதிக்க முடியாத நேரம், உங்ககிட்ட இருக்கிற தனித்துவமான திறமைகள், இதையெல்லாம் நீங்க எப்படி யாருக்காக பயன்படுத்துறீங்கிறத பத்தியும் தான்.
சரி.
இந்த ஆதாரத்தோட வெளிச்சத்துல நீங்க உங்களுக்காகவும் மத்தவங்களுக்காகவும் எதிர்பார்ப்புகளை தாண்டி எப்படி செயல்பட முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஆமா, இந்த ஆழமான கேள்வியோட இந்த உரையாடலை நம்ம முடிச்சுக்கலாம். நீங்க இத பத்தி சிந்திச்சு பாருங்க.